அஜித் பேசின வீடியோவை வச்சுட்டு நிறைய தற்குறிகள் வந்து விஜய் மேலே அஜித் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு, விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு, அப்படி இப்படின்னு சோசியல் மீடியாக்களில் பல விஷயங்களை பரப்பிட்டு கிடக்குறாங்க. ஆனால் ஒரே ஒரு விஜய் ரசிகருக்கு மட்டும் ஏதோ கொஞ்சம் பொறி தட்டி இருக்குமா என்னன்னு தெரில, ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதாவது சர்க்காஸ்டிக்காக தான் அஜித் வந்து பேசியிருக்காரு, அதாவது இது ஒரு கைண்ட் ஆஃப் பிளேமிங் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் அஜித் அவர்களுடைய வீடியோவை ப்ரொமோட் பண்ண வேண்டாம் தயவு செய்து அப்படின்னு சொல்லிட்டு, இது எல்லாத்துக்கும் மேலே இப்போ வந்து இந்த இன்டர்வியூ தேவையா, எதற்காக அந்த கரூர் கூட்ட நெரிசல் பற்றி பேசியிருக்காரு, வேறு எந்த விஷயமும் இல்லையா, தமிழ்நாட்டில் வேறு பிரச்சனையே இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. பிரச்சனைகளே இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது, நிறைய பிரச்சனைகள் இருக்க தான் செய்து. இருந்தாலும் விஜய்னா வந்து சமீபத்தில் கால்லெல்லாம் விழுந்து கதறி அழுதார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு அஜித் அவர்கள் வந்து ரொம்ப மனம் நொந்திருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். தன்னுடைய நீண்டகால நண்பராச்சே, அதனால் அந்த இன்டர்வியூ கொடுத்துருக்கலாம், அல்லது அந்த கேள்வி கேட்டவங்க அந்த கேள்வி கேட்டிருக்கலாம். இப்போ இன்டர்வியூ அப்படின்னு வரும்போது அதை இதையும் கேட்க தான் செய்வாங்க. அதுக்காக நம்ம வந்து இதை கேட்காதீங்க அதை கேட்காதீங்கன்னெலாம் சொல்ல முடியாதுல்ல. அதனால் அஜித் எப்போவுமே மனசில் பட்டதை தைரியமாக பேசக்கூடியவர், விஜய் மாதிரி கிடையாது. ஏன்னா ஏற்கனவே கலைஞர் முன்வரிசையில் அமர்ந்திருந்த போது, முதல்வராக இருந்தபோது அஜித் வந்து மேடையில் எங்களெல்லாம் மிரட்டி இந்த மாதிரி விழாவுக்கு கூப்பிட்றாங்க, எங்களுக்கு அரசியல் தேவையில்லை, இது என்னென்னு பாருங்கள் அப்படின்னு கலைஞருக்கே ஒரு ரெக்வஸ்ட் வச்சார். அப்போ வந்து அஜித் அவர்களுக்கு ஒரு பயங்கரமான நெருக்கடி உருவாகிருக்கும். ஆனால் superstar Rajinikanth அவர்கள் அதில் தலையிட்டு அஜித் பேசினது கரெக்டு தான்னு அந்த மேடையிலையும் எழுந்து நின்று கை தட்டினாங்க. அது போக அடுத்த நாள் பேட்டி கொடுக்கும் போதும் கூட அஜித் மேலே எந்த தப்பும் இல்லை, அவர் சரியாக தான் பேசினார், அவருக்கு நான் துணையாக நிற்பேன் அப்படின்னு தலைவர் பேசியிருந்தாங்க. அதன் பிறகு கலைஞர்கிட்டையும் கூட தலைவர் அதை பற்றி பேசியிருக்காங்க. தலைவருக்கு எப்போவுமே உண்மையை பேசுகிறவங்கள ரொம்ப பிடிக்கும், அதுவும் போல்டாக பேசுகிறவங்கள ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அஜித் அவர்களை தலைவருக்கு ரொம்ப பிடிக்குது.